சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே முதன்முறையாக இந்திய பிரதமர் உக்ரைனுக்கு விஜயம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. உக்ரைன் மீதான ரஷ்யா ஆக்கிரமிப்பின் பின்னர் முதன்முறையாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உக்ரைனுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்திய பிரதமரின் இந்த விஜயம் அடுத்த மாதம் இடம்பெறவுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. உக்ரைன் ஜனாதிபதி வெலோடிமிர் ஜெலன்ஸ்கி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் இத்தாலியில் இடம்பெற்ற G7 உச்சி மாநாட்டின் போது சந்தித்து இருந்தனர். இந்த சந்திப்பு இடம்பெற்று ஒரு மாதத்தின் பின்னர் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. மக்களை வெளியேறுமாறு இஸ்ரேலிய படைகள் எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ஹமாஸ் போராளி குழுக்களும் இஸ்ரேல் ராணுவத்தினருக்கும் இடையில் சண்டை தீவிரமடைந்துள்ள கான்யூனிஸின் தெற்கு பகுதிகளுக்கு இஸ்ரேலிய ராணுவம் புதிய பாரிய வெளியேற்ற உத்தரவுகளை அறிவித்துள்ளது. பல ஹமாஸ் போராளிகளின் செயல்கள் மற்றும் விமான எதிர்ப்பு ஏவுகணைகள் சுடப்பட்டதால் நகரின் தெற்கில் உள்ள பகுதிகள் ஆபத்தானவை என்று ராணுவம் கூறியது. இந்த நேரத்தில் மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. கான்யூனிஸின் கிழக்கு பகுதிகளை கடந்த வாரம் வெளியேற்ற உத்தரவிட்டது. இஸ்ரேலிய படைகள் மக்களை வெளியேறுமாறு எச்சரிக்கை விடுத்த சில நிமிடங்களில் அங்கு தாக்குதலை மேற்கொண்டன. மனிதாபிமான வலயமாக வரையறுக்கப்பட்ட பகுதியில் ஹமாஸ் போராளி குழுக்களின் உட்கட்டமைப்பு காணப்படுவதாக கிடைத்த உளவுத்துறை தகவலின் அடிப்படையில் சமீபத்திய வெளியேற்ற உத்தரவு என்று ராணுவம் கூறியது. முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களில் இருந்து கிடைக்கும் லாபத்தை கொண்டு உக்ரைனுக்கு முதன்முறையாக 160 கோடி டாலரை ஐரோப்பிய யூனியன் அனுப்பியுள்ளது என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இதுகுறித்து ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வொண்டர் லெஜன் வெள்ளிக்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஐரோப்பிய யூனியன் எப்போதும் உக்ரைனுக்கு பக்கபலமாக இருக்கும். அதன் ஒரு பகுதியாக முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களில் இருந்து கிடைத்த 160 கோடி டாலரை அந்த நாட்டுக்கு அனுப்பியுள்ளோம். ரஷ்யாவிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளவும் போரால் ஏற்பட்டுள்ள சேதங்களை சீரமைக்கவும் உக்ரைனுக்கு இந்த தொகை அனுப்பப்படுகின்றது. உக்ரைனையும் ஐரோப்பாவையும் ரஷ்யாவிடமிருந்து பாதுகாக்க அந்த நாட்டு பணத்தையே பயன்படுத்துவதை விட சிறந்த வழி வேறு இல்லை. நேட்டோவில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டின் மீது ரஷ்யா கடந்த 2022 பிப்ரவரி மாதம் படையெடுத்து கிழக்கு மற்றும் தெற்கு உக்ரைனை சேர்ந்த 4 பிரதேசங்களில் கணிசமான பகுதிகளை கைப்பற்றியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதம் மற்றும் நிதி உதவி அளித்து வருகின்றன. இருந்தாலும் உள்ளூர் அரசியல் மற்றும் பொருளாதார சூழல் காரணமாக உக்ரைனுக்கு தொடர்ந்து நிதி அளிப்பதில் அந்த நாடுகள் பின்னடைவை சந்தித்து வருவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தங்கள் நாடுகளில் முடக்கப்பட்டுள்ள ரஷ்ய சொத்துக்கள் மூலம் கிடைக்கும் வருவாயை உக்ரைனுக்கு அளிக்க வேண்டும் என்று ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் நீண்ட காலமாகவே கூறி வந்தனர். ஆனால் ஐரோப்பிய நாடுகளில் தாங்கள் செய்துள்ள முதலீடுகளில் இருந்து கிடைக்கும் வருவாயை கொண்டு தங்கள் மீதே தாக்குதல் நடத்த உக்ரைனுக்கு நிதியுதவி அளிப்பது திருட்டு செயலுக்கு சமம் என்று ரஷ்யா கண்டனம் தெரிவித்து வருகின்றது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு 5000 கோடி டாலர் கடனுதவி அளிக்க கடந்த மே மாதம் நடைபெற்ற G7 மாநாட்டில் உறுப்பு நாடுகள் முடிவு செய்தன. அதன் ஒரு பகுதியாகவே தற்போது 160 கோடி டாலர் உக்ரைனுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் தலைவர்களை விடுதலை செய்ய கோரி வெடித்த போராட்டம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியிருக்கின்றது. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் மீது பண மோசடி, ஊழல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இதனையடுத்து தோஷகானா ஊழல் வழக்கில் அவர் மீதான குற்றச்சாட்டு உறுதியானது. அதன் பேரில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி கைது செய்யப்பட்ட அவர் ராவல்பிண்டியில் உள்ள சிறையில் அடைக்கப்பட்டார். மேலும் அவரது மனைவி புஷ்டா பிபியும் ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை அனுபவித்து வருகின்றார். இதற்கிடையே இம்ரான்கானின் பாகிஸ்தான் தெஹ்ரீக் இ இன்சாப் கட்சிக்கு தடை விதிக்க அரசாங்கம் முயற்சிப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அதன் ஒரு பகுதியாக தலைநகர் இஸ்லாமாபாத்தில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்திற்குள் போலீசார் அத்துமீறி நுழைந்து சோதனை நடத்தினர். மேலும் அந்த கட்சியின் செய்தி தொடர்பாளர் அக்மத் ஜன்ஜீவா மற்றும் பெண் தொண்டர்கள் பலர் கைது செய்யப்பட்டனர். பிரான்சில் தொடங்கியுள்ள ஒலிம்பிக்கில் தென்கொரிய அணி தவறுதலாக வடகொரியா என்று அழைக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக்கின் தொடக்க விழாவில் தென்கொரியா தவறுதலாக வடகொரியாவாக அறிமுகப்படுத்தப்பட்டதால் பெரும் சர்ச்சை வெடித்துள்ளது. பிரெஞ்சு மொழி அறிவிப்பாளரின் இந்த தவறு காரணமாக தென்கொரிய அணியின் அறிமுகத்தில் இந்த குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான பனிப்போர் மோதல் இன்னும் நடைபெற்று வருவதால் இந்த அறிவிப்பு குழப்பம் மிகவும் உணர்ச்சி வசப்படுத்தும் விடயமாக பார்க்கப்படுகின்றது. தென்கொரியாவின் விளையாட்டு அமைச்சகம் இந்த சம்பவத்தால் ஏற்பட்ட ஏமாற்றத்தை ஒப்புக்கொண்டு இருப்பதோடு வருத்தமும் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி தனது அதிகாரப்பூர்வ டுவிட்டர் தளத்தில் கொரிய மொழியில் மன்னிப்பு கோரியுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.